Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் இந்த 4 விஷயங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கவே கூடாதாம். அது ஏன் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொருவருக்குமே வாழ்க்கையில் சில பொறுப்புகள், கடமைகள் மற்றும் இலக்குகள் இருக்கும். அதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கும் போது உங்கள் அன்றாட வாழ்வில் நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்கும் பொருத்தமற்ற கவனச்சிதறல்கள் மற்றும் அற்ப விஷயங்களின் வலையில் நீங்கள் சிக்கிக்கொள்ளலாம். எல்லா நேரங்களிலும் நம் வாழ்க்கையில் பயனுள்ள வகையில் நேரத்தை செலவிடுவதில்லை. சில நேரங்களில் சிறிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் நாம் கவனம் செலுத்தலாம். இதனால் அதிகமாகவும் பயனற்றதாகவும் உணர்கிறோம். இருப்பினும் இந்த சுழற்சியிலிருந்து விடுபடுவது மற்றும் பொருத்தமற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்துவது எப்படி என்பதை நாம் கற்றுக்கொள்வது முக்கியம். அதற்கு உதவும் நடைமுறை உத்திகள் மற்றும் மனப்போக்கு மாற்றங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவை உண்மையிலேயே முக்கியமானவைகளுக்கு முன்னுரிமை அளிக்கவும் உங்கள் கவனம் மற்றும் முன்னுரிமைகளின் கட்டுப்பாட்டை மீண்டும் பெறவும் உதவும். எல்லாம் தற்காலிகமானது. அதாவது வாழ்க்கையில் எல்லாமே தற்காலிகமானது என்பதை நாம் ஒவ்வொருவருமே நினைவில் கொள்ள வேண்டும். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. காலப்போக்கில் எல்லாம் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எல்லாமே தற்காலிகமானது என்பது ஒரு முக்கியமான மனநிலையாகும். இது உங்களை முன்னோக்கி செல்ல ஊக்கப்படுத்தும். பொருத்தமற்ற விஷயங்களுக்காக நீங்கள் கொடுக்கும் முக்கியத்துவத்தையும் நேரத்தையும் குறைக்க வேண்டும். இது மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை போக்க உதவும். இதன் மூலம் கடினமான காலங்கள் கடந்து செல்லும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். மேலும் நீங்கள் தீர்வுகளை கண்டுபிடிப்பதில் கவனம் செலுத்தலாம் அல்லது அவற்றை ஏற்றுக்கொண்டு வாழத் தொடங்கலாம். இது சம்பந்தமில்லாத விஷயங்களில் உள்ள இணைப்புகளை விட்டுவிடவும் உதவுகிறது. நீண்ட காலத்திற்கு பொருட்படுத்தாத விஷயங்களில் நீங்கள் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. உங்களை பற்றி சிந்தியுங்கள். முதலில் உங்களை பற்றி நீங்கள் சிந்திக்க தொடங்குங்கள். உங்களை முன்னுரிமையாக்குங்கள். எல்லோரும் தங்களை பற்றி தான் முதலில் நினைக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை பற்றியும் சிந்திக்க வேண்டும். உங்களுடைய மற்ற முன்னுரிமைகளையும் அடையாளம் காண வேண்டும். உங்கள் இலக்குகள் மற்றும் மதிப்புகளை தெளிவுபடுத்துவதன் மூலம் தொடங்க வேண்டும். உங்களுக்கு உண்மையிலேயே முக்கியமானது மற்றும் குறுகிய கால நீண்ட காலத்திற்கு நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த தெளிவு எந்தெந்த விஷயங்களுக்கும் பொருந்தும், எதற்கு பொருந்தாதவை என்பதை கண்டறிய உதவும். உங்களையும் உங்கள் உணர்ச்சி நல்வாழ்வையும் நீங்கள் மதிப்பிட தொடங்கும் போது அற்ப விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை தானாகவே நிறுத்திவிடுவீர்கள். அதனால் உங்கள் மீது கவனம் செலுத்த தொடங்குங்கள்.
உங்களின் அறிவுரையை ஏற்காத ஒருவரின் விமர்சனத்தை ஏற்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் முக்கியமில்லாத அல்லது உங்கள் நல்வாழ்வு அல்லது இலக்குகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தாத ஒருவரிடமிருந்து நீங்கள் விமர்சனத்தை பெறும்போது அதை ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்களுக்கு உண்மையிலேயே முக்கியத்துவம் வாய்ந்த நபர்களிடமிருந்து பெறும் விமர்சனம் மற்றும் கருத்துக்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது உதவியாக இருக்கும். எனவே ஆக்கப்பூர்வமான மற்றும் பொருத்தமான முக்கியமான நபர்களிடமிருந்து வரும் கருத்துக்களில் கவனம் செலுத்துங்கள். நேரத்தையும் சக்தியையும் வீணடிப்பதாக உணருங்கள். அதாவது சில செயல்பாடுகள், எண்ணங்கள் அல்லது நடத்தைகள் பயனற்றதாகவோ அல்லது தீங்கு விளைவிப்பதாகவோ இருக்கும்போது அவற்றை புரிந்து கொள்ளவும் அவற்றிலிருந்து விலகுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவும் வேண்டும். இல்லையெனில் உங்கள் நேரத்தை வீணாக இழக்க நேரிடும். உங்களையே நீங்கள் இழக்கக்கூட சில நேரங்களில் நேரிடலாம். சில விஷயங்கள் நேரத்தையும் சக்தியையும் விரயமாக்குகின்றன என்பதை ஒப்புக்கொள்வதன் மூலம் உங்கள் கவனத்தை அதிக அர்த்தமுள்ள மற்றும் உற்பத்தி செயல்பாடுகளுக்கு திருப்பிவிடலாம். இது உங்கள் நேரத்தையும் வளங்களையும் அதிகம் பயன்படுத்த உதவுகிறது. சம்பந்தமில்லாத விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நேரத்தையும் சக்தியையும் மொத்தமாக வீணடிப்பதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.